மூணு டிஷர்ட் ஆயிரரூவா பாருங்க.
மூணு டிஷர்ட் லேடிஸுண்டே.
ஓ லேடிஸ்ட்டு. ஓ இந்த இதை பாருங்கள், இது வந்து ஸ்மால் சைஸ், இதுவும் ஆயிரரூவா தான் பாப்கார்ன்ட. அடுத்து பாருங்கள் டிசைன் வந்தது. இது பாப்கார்ன் மெட்டீரியலில் இது இது சோடி ஆயிரத்தி ஐநூறு.
இது சோடி ஆயிரத்தி அஞ்சு.
சோடி ஆயிரத்தி ஐநூறு, ரெண்டு பீஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதெல்லாம் எண்ணூறுரூவா விற்கிற சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுக்கும்.
ஓ
எண்ணூறுரூவா சிங்கிள் எடுத்தால், ஜோடி எடுத்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
இப்படி ரெண்டும் சேர்த்து என்ன?
டிஷர்ட் ஓ ரெண்டு சேர்த்து இது ஆயிரரூவா. இந்த டிசைனில் இது இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஓகே,
அவ்வளோ பாருங்க, இந்த டிசைன் இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு. பாருங்க, இதெல்லாம் ஐநூறுரூவா.
அஞ்சூறுரூவா.
ஐநூறு, இது ஐநூறுரூவா. இதெல்லாம் எல்லாம் ஐநூறு.
இதில் வேறு வேறு டிசைனுகள் பாருங்க.
ஓ இதெல்லாம் மூணு பீஸ் ஐநூறுரூவா.
ஓகேண்ணா, அப்போ இதில் மூணு பீஸ் அஞ்சூறுரூவா. இந்த ஷோர்ட்ஸ் இதில் பாருங்கள், நிறைய வகைகள் இருக்குது.
அதோட சின்ன சைஸ் ஒன்று இது இருநூறுவா.
இருநூறுவா.
இது இருநூறு, மூணு ரெண்டு பீஸ். இது பிரிண்ட்டும் மீகி, இந்த மாதிரி பிரிண்ட், இதில் பிரிண்ட், இதில் பிரிண்ட், அப்படி இந்த இதில் பிரிண்ட், வேண்டிய கலர் சீக்கிரம் இருக்குது.
ஓகே, நிறைய டிசைன் கலர்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்கள். இந்த ஹேங் பண்ணியிருக்கிற மாதிரிலாம் எல்லாம் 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 அஞ்சூறு.
ஓ ஐநூறு, இதில் எல்லாம் ஐநூறு.
வணக்கம், நான் ரெண்டா இப்போ நல்லூருக்கு கிட்ட தான் நிற்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லூருக்கு பின் வீதியில் ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஆடைகள் வந்து அனைத்து வகையான ஆடைகளும் வந்து சேல்ஸ் போட்டிருக்கிறாங்க. அப்போ அந்த சேல்ஸ் போட்ட இடத்துல என்னென்ன வகையான ஆடைகள் இருக்குது, அவை என்னென்ன விலையில இருக்குது, அது தொடர்பான விவரங்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். என்னோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த சேல்ஸ் எங்கே போட்டிருக்காங்கன்னா அதில் தெரிகிறது பாருங்க. இது வந்து நல்லூர் பின் வீதி. அப்படி அந்த பின் வீதியால் அப்படியே வந்தீங்கன்னா இதில் ஒரு முச்சந்தி ஒன்று இருக்குது. இப்படி இந்த ரோட்டு எங்கே போகணும்டா இதில் பார்த்தீங்கன்னா இதில் தெரிகிறது வந்து ரியோ ஐஸ்கிரீம். அப்போ இந்த ரோட்டால் இப்படியே வந்தீங்கன்னா இந்த முச்சந்திக்கு இதில் பார்த்தீங்கன்னா இந்த இவிடத்தடியில சேல்ஸ் போட்டிருக்கிறாங்க. இது வந்து இன்னும் ஒரு மாதத்துக்கு இருக்கும் இந்த சேல்ஸ்.
உங்களோட இந்த சேல்ஸில் என்னென்ன வகையான உடுப்புகள் சேல்ஸ் போட்டிருக்கிறீங்க?
இதில் வந்து லேடிஸ் பாய்ஸ், அடுத்து சின்ன ஆட்கள்லேருந்து பெரிய ஆட்கள் வரைக்கும் லேடிஸுக்கு பாய் பாய்ஸுக்கு எல்லாம்.
எல்லா கேட்டகரியான உடுப்புகளும் இருக்குது. எல்லாம் சே மலிவு விலையில்.
ஓ மணி வேலையில்.
அப்போ இதில் பாம்மா இதில் முதலாவது.
ஓ இது வந்து பிளாசா.
ஓகேண்ணா,
இது பிளாசான்றது இந்த இது அறநூறுவா. பிரிண்ட்லேயும் மீகி, இப்படி தனி பிளெயின் கலரும் மீகி, இப்படி பிளெயினும் மீகி. இதாங்கி பாருங்க பிளெயின்.
ஓகே. வேறு வேறு சைஸுகளில் இருக்குது தானே?
இதெல்லாம் அற ஓ இதெல்லாம் வந்து ஃப்ரீ சைஸ் தான் plaza, Free size எல்லாம் இங்கே.
என்னென்ன? ஆ, free size. okay, எவ்வளோ வேணா? இது வந்து அறநூறுரூவா.
இது அறநூறுவா.
என்ன ரெண்டு பிளெயினும் மற்ற பட்டன் மற்ற ரெண்டுமே அறநூறுவா தான்.
அறநூறுவா, இதெல்லாம் அறநூறுவா.
ஓகே,
அடுத்தது வந்து வீட்டில் போடக்கூடிய வீட்டில் போடுறதுக்கு கேர்ள்ஸுக்கு இதெல்லாம் ஐநூறுரூவா.
ஓகே.
இந்த பீஸ் ஐ ஓ இல்லை, இதெல்லாம் ஃப்ரீ சைஸ் தான்.
இதுகளும் வந்து என்ன வேறு வேறு சைஸுகளில் இருக்கா? Free size.
ஓ, இதெல்லாம் லேடிஸ்க்கு ஃப்ரீ சைஸ் எல்லாம்.
ஓகே,
இதெல்லாம் வந்து ஐநூறுரூவா.
அஞ்சூறுரூவா.
அடுத்தது
ஓகே. இதில் பார்த்தீங்கன்னா வேறு வேறு டிசைனுகள்லாம் இருக்குது.
ஓ இதில் டிசைன் அப்டேட் ஆகிட்டே இருக்கும், வந்துக்கிட்டே இருக்கும் சாமான்.
ஓகே.
இது பாப்கார்ன் டிஷர்ட் இது பாருங்கள். இது எக்ஸல் சைஸ். இது வந்து ஆயிரம் ரூபா. இதில் எந்த சைஸ் எடுத்தாலும் ஆயிரம் ரூபா தான். ஸ்மால், மீடியம், லார்ஜ், எக்ஸல் எல்லாம் ஆயிரம் ரூபா. லார்ஜ்லேயும் கலர்ஸிக்கு உங்களுக்கு இன்னும் வரைக்கு சாமான். இந்த அருகே பாருங்கள், இது வந்து லார்ஜ். இதில் உங்களுக்கு பொட்டமும் இருக்குது. இதில் பாக்கெட் வச்சு பொட்டமும் செட்டாக எடுக்கணும் உங்களுக்கு. இதே பாருங்க, இது அப்படியே மீடியம் சைஸ். இது உங்களுக்கு வேண்டிய கலர்ஸ் எடுக்கணும்.
இதுகள் என்ன விலை என்ன?
இதெல்லாம் ஆயிரம் ரூபா தான்.
எல்லாமே ஆயிரம் தான்.
இதெல்லாம் ஆயிரம் ரூபா.
ஆ
செல் போட்டு ஆயிரம் ரூபா கொடுக்கும். இது ஸ்மால் சைஸ், இதுவும் ஆயிரம் ரூபா தான். இதுலேயே உங்களுக்கு கலர்ஸ் ஈகி இல்லை பிரிண்ட் வந்து மீகி பிளேனு மீகி.
ஓகே.
ஆ
ம் அந்த ஒயிட்டில் வடிவாக இருக்கு என்ன?
ஆ இதில் நிறைய டிசைன் நீங்கள் தனி ஒயிட்டில் மட்டும் உங்களுக்கு வேறு வேறு டிசைனில் வேணும்னா ஓகே.
என்னென்ன சைஸ் என்ன இதுகளில் இருக்குது?
இது ஸ்மால்லேருந்து எக்ஸல் வரைக்கும் மீகி.
ஓகே. இந்த இந்த கிரே கலரில் எல்லாம் இருக்குது.
ஆ அதெல்லாம் ஸ்மால் தான்.
கொஞ்சம்
ஒயிட் மட்டும் வேறு வச்சு. அடுத்து இந்த இதெல்லாம் ஓ இது கொரக்கடையில் முடிஞ்சுது.
க்ரோக்கடைல்.
இது ஒயிட்டில் ஒன்று ஒன்று இருக்குது. மற்ற இதெல்லாம் இப்போ நான் அதில் காட்டின சின்னாங்களா சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா. அதில் இது பெரிய சைஸ் ஐபி செட்ரு பிராண்ட்.
ஓகே.
இது வந்து இது ஆயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்கும்.
இது என்ன விலை வரும்? முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு.
ஆயிரத்தி முந்நூறுரூவா. கலர்ஸ் இருக்குது, சைஸ் இருக்குது.
ஓகே. இது அந்த பாப்கார்ன் டிஷர்ட்டுகள் அப்படியே பேக்கெட்டுக்குள்ளே இருக்கு.
பொன் பொன் டிஷர்ட்டும் இதில் வந்தது. இது சாரா பிராண்டட், சாரா அடிச்சது. இது வந்து ஆயிரம் ரூபா தான்.
ஓகே.
இதுவும் ஆயிரம் ரூபா தான் கொடுக்குறோம்.
ஓகே.
இதில் உங்களுக்கு அஞ்சு வகையான கலர்ஸ் இருக்குது.
யா ஓகே.
ஆ இது வந்து மூணு டிஷர்ட் ஆயிரரூவா பாருங்க.
மூணு டிஷர்ட் லேடிஸுண்டே.
ஓ லேடிஸ்ட்டு மூணு டிஷர்ட் ஆயிரரூவா.
சைஸுகள் என்ன மாதிரி என்ன?
சைஸ் எல்லாம் மீகி. இதில் வந்து ஓ மீடியம், லார்ஜ், எக்ஸல் இனி அதில் எல்லாம் போட்டி.
எல்லா சைஸும் இருக்குது.
இந்த பாருங்க, இது வந்து மீடியம் சைஸ்.
ம்
இந்த மூணு பீஸ் ஆயிரரூவா. எல்லா மாடலும் இப்படி ஸ்கினி மாடலில் இருக்குது, டிஷர்ட் மாடலில் இருக்குது. அடுத்து இந்த மாடல்லையுமே இருக்குது. எல்லாம் மூணு பீஸ் ஆயிரரூவா.
இந்த செக்ஷனை பாருங்கள் ஃபுல்லாக இதில் இருக்குது. எது எடுத்தாலும் மூன்று ஆயிரமா?
எல்லாம் மூணு பீஸ் ஆயிரரூவா தான்ப்பா. பாருங்க. அடுத்து இங்கே இது இது வந்து ஐநூறுரூவா.
ஒன்று அஞ்சூறு.
இது ஐநூறுரூவா.
ஓகே
ஐநூறுரூவா பெரிய சைஸ். அதோட நல்ல பெரிய சைஸ், நல்ல டிசைனில் இருக்குது.
ஓகே.
இதெல்லாம் ஐநூறுரூவா.
அஞ்சூறு. ஓகே.
இதெல்லாம் ஐநூறுரூவா.
போட்டு இதெல்லாம் ஐநூறு, எல்லாம் பெரிய சைஸ் எல்லாம் ஐநூறுரூவா தான். இதெல்லாம் ஐநூறு. நல்ல டிஷர்ட்.
ம் நிறைய டிசைன் கலர்ஸ் எல்லாம் இருக்குது பாருங்க. இந்த ஹேங் பண்ணியிருக்கிற மாதிரி எல்லாம் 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 அஞ்சூறு.
ஓ ஐநூறு, இதில் எல்லாம் ஐநூறு. அடுத்தது டிஷர்ட் இருக்குது. இது வந்து ஆயிரம் ரூபா. இது மெட்டீரியல் பாருங்க.
ஓகே. இது என்ன மெட்டீரியல் என்ன?
இது வந்து கொட்டுன் தான், Stretch material.
ஓகே. Stitching, இது ஸ்டிச்சிங் மெட்டீரியல்.
ஓ அடுத்து இது யூஸ் பண்ணலாம்.
ஓகே.
இது வந்து ஆயிரம் ரூபா. சைஸ் இருக்குது இதில் ஸ்மால், மீடியம், லார்ஜ், எக்ஸல்.
ஆயிரம்.
இது எக்ஸல் சைஸ்.
வேறு கலர்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க. இந்த இதில் ஹேங் பண்ணியிருக்கிற எல்லாமே தானே என்ன?
ஓ கலர்ஸ் எல்லாம் ஓ ஹேங் பண்ணிக்கிறதெல்லாம் அதுதான்.
பாருங்க, வேறு வேறு கலர்ஸில் இருக்குது.
டபுள் கலர்ஸ்லேயும் ஈகி அப்படி எம்ப்ராய்டிங் பண்ணையும். அடுத்து வந்து இது வந்து பெரிய size T-shirt, cotton T-shirt.
okay.
நான் இப்போ காட்டின அதே மாதிரி மெட்டீரியல். இது வந்து எண்ணூறுரூவா அடிக்கிற டிஷர்ட், சின்ன டிஷர்ட். எக்ஸல். இதுலேயும் உங்களுக்கு வேண்டிய கலர்ஸ் எடுக்கலும் கலர்ஸ் எக்ஸல்லையும்
சிங்கிள் கலர் தான் என்ன?
சிங்கிள் கலர் எல்லாமே வந்து பிரிண்டட் வந்து தான், எல்லாம் பிரிண்ட் வந்து
ஆ இதெல்லாம் நல்ல ஒரு அட்ராக்டிவான கலர்.
Black blue. அடுத்து அதில் லார்ஜ் சைஸும் இருக்குது அதில் உங்களுக்கு. இந்த இது வந்து லார்ஜ் சைஸ். இந்த பாருங்க, அதுலேயும் உங்களுக்கு கலர்ஸ் செய்ய வேண்டிய கலர் இருக்குது. எல்லாம் இது எல்லாமே பிரிண்டட் வந்து தான், எல்லாமே பிரிண்டட் பிரிண்ட் வந்து.
சிங்கிள் கலரில் பிரிண்ட் பண்ணியிருக்கேன்.
இதெல்லாம் எண்ணூறுரூவா விற்கிற சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவாய் கொடுக்கும்.
ஓ
எண்ணூறுரூவா சிங்கிள் எடுத்தால், ஜோடி எடுத்தால் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி அஞ்சூறுரூவா, நூறுரூவா டிஸ்கவுண்ட்.
ஓ ஓ அதில் ஒரு சைஸ் இது மீடியம், மீடியம்லேயும் உங்களுக்கு கலர் சீகி, ஸ்மால்லையும் கலர் சீகி, ஸ்மால்லையும் வேண்டிய கலர் சீகி, எல்லாம் எண்ணூறுரூவா தான்.
எல்லாமே எண்ணூறுரூவாண்ணே. ஆ
சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கும். அது வந்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் போட்டு இது அறநூறுவாக்கு.
ஓகே
டிஷர்ட் முடிஞ்சது, ஒரே ஒரு இதில் தான் இருக்குது டிஷர்ட்.
ஓகே.
அடுத்து இந்த டிஷர்ட்லாம் அறநூறுவாய்க்கு தான் கொடுக்குறோம். இந்த நியூ ஓப்பன் எடுத்து இது இதெல்லாம் அறநூறுவா அது முடிஞ்சது. இதில் வந்து எல்லா சைஸும் ஈக்கி ஒரு இதில் உங்களுக்கு வேண்டிய சைஸை பார்த்து கலர்ஸை பார்த்து எடுக்க அறநூறுவா.
இந்த செக்ஷனில் இருக்கிற எல்லாமே அறநூறு. ஓகே.
இது வந்து செட்டாக ஆயிரரூவா லேடிஸ்ட்டு சின்ன பிள்ளைகளுக்கு. இது உங்களுக்கு இப்போ கலிசன் எடுக்கிறது லைக் பாருங்க டிஷர்ட்.
இப்படி ரெண்டும் சேர்த்து என்ன
ஓ ரெண்டு சேர்த்து இது ஆயிரரூவா டிஷர்ட் இசோ.
நிறைய கலெக்ஷன் இருக்கு.
ஓ இதில் அவங்களுக்கு ஃபுல் ஸ்லீவ் வேணும்னாலும் ஃபுல் ஸ்லீவ் ஈகி.
ஓகே.
அதெல்லாம் ஃபுல் ஸ்லீவ், இது ஃபுல் ஸ்லீவ்.
ஃபுல் ஸ்லீவ்லேயும் அப்படியே செட்டாக இருக்கு.
ஓ ஃபுல் ஸ்லீவ்லையும் செட் ஆகிது. அதுக்கேற்ற ஷார்ட்ஸும் ஈகி அவங்களுக்கு லேடிஸு செட் ஆயிரும்.
சைஸுகள் என்ன மாதிரி என்ன
சைஸ் இதில் லார்ஜ், எக்ஸல், டபுள் எக்ஸல் இருக்குது. இது எக்ஸல் சைஸ்.
எல்லாமே இருக்கு. ஓகே. ஆ
இதோட ஒரு சைஸ் பெருசும் இருக்குது, ஒரு சைஸ் சின்னதும் இருக்குது. இதெல்லாம் ஆயிரம் ரூபா. இந்த பாருங்க கவுன், இந்த சின்ன கவுன் எல்லாம் ஆயிரம் ரூபா பாருங்க.
இதெல்லாம் ஆயிரம் ரூபா தான். இதெல்லாம் ஆயிரம். அது இந்த பெரிய சைஸும் ஆயிரம் ரூபா தான். பெருசு போல்.
ஆ, இதில் பெரிய ஆகலம் பெரிய சைஸ். இதெல்லாம் ஆயிரம் ரூபா. வேறு வேறு கலர்ஸ்ல எல்லாம் இருக்குது பாருங்க.
ஓ பாருங்க, பெரிய சைஸ் எல்லாம் ஆயிரம். லேடிஸில் இது வந்து சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா.
சோடி ஆயிரத்தி ஐநூறு.
சோடி ஆயிரத்தி ஐநூறு. ஏன்னா இவ்வளோ தான் இருக்குது, முடிஞ்சது இல்லை.
இது லா பெரிய சைஸ்.
ஓ பெரிய சைஸ். ஆ பெரிய சைஸ்.
ஸ்கர்ட் அதுகளும் இருக்கு. நாங்கள்
ஓ ஸ்கர்ட்டுக்கு இது சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா. உங்களுக்கு இப்படி தனி பிளேன் கலரும் இருக்குது.
ஆ
இல்லை இவ்வளோ தனி சோ பிளேன். இதெல்லாம் சோடி ஆயிரத்தி ஐநூறு. இதெல்லாம் உங்களுக்கு பிரிண்ட் டிசைன் இருக்குது. இதெல்லாம் சோடி ஆயிரத்தி ஐநூறு தான். அவ்வளோ வேண்டிய டிசைன் வேண்டிய பிரிண்ட் இதெல்லாம் இருக்குது.
சைஸும் இருக்குண்ணே.
இது வந்து எல்லாம் ஃப்ரீ சைஸ் தான்.
ஃப்ரீ சைஸா?
ஓ இது ஃபுல்.
ஓகே
இது வந்து ஃபுல். அதில் காஃபும் இருக்குது. எல்லாம் சோடி ஆயிரத்தி ஐநூறு தான்.
ஓகே.
காஃப் பாய்ஸில் ஷர்ட் இருக்குது. இதெல்லாம் ஆயிரம் ரூபா தான் கொடுக்குறோம்.
ஆயிரம் ரூபா.
பாய்ஸில் ஷர்ட் உங்களுக்கு ஓ ஹேங் பண்ணிக்கிறது.
இதில் ஹங் பண்ணியிருக்கிற எல்லாமே அதான்.
இதில் முடிஞ்சது. கலெக்ஷன் இவ்வளோ தான் இருக்குது. திரும்பியும் வரும். இதெல்லாம் ஆயிரம் ரூபா.
ஓகே
உங்களுக்கு இந்த டிசைனில் இது இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஓகே.
உங்களுக்கு பாருங்க, இந்த டிசைன் இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறு.
சைஸ் என்ன மாதிரி என்ன?
சைஸ் உங்களுக்கு இது ஸ்மால், மீடியம், லார்ஜ், எக்ஸல் இதில் இருக்குது.
இப்போ இப்போ ட்ரெண்டிங்கான ஷர்ட்ஸ் இதுகளெல்லாம் பாருங்க. இதில் வந்து சைஸுகள் கலர்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓ பூ டிசைன் அந்த இது ஆயிரத்தி ஐநூறுரூவா. இது வந்து சின்ன கலர் கவுன் நீக்கி பாருங்கள். இது வந்து ஆயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் நீக்கி.
அப்படியே சைஸ் கூடி கொண்டு போகுது.
ஓ
இங்கே நிறைய கலெக்ஷன் இருக்கும்.
ஓ இது ஸ்மால் சைஸ். இந்த சைஸ் தான் அதில் இருக்குது ஸ்மால்.
இதே மாதிரியான இதுகள்லாம் இங்கே இருக்குன்னு.
ஓ இதே மே கவுன் இதே டிசைனில் எல்லாம் இருக்குது.
ஓகே, இதில் ஹங் பண்ணி வச்சிருக்கீங்கன்னா பாருங்க.
இதெல்லாம் ஆயிரம் ரூபா.
ஆயிரம் ரூபா. இது
இதெல்லாம் ஆயிரம் ரூபா. இதோட பெரிய சைஸ் ஒன்று இருக்கு.
இது பெரிய சைஸ் ஆயிரத்தி ஐநூறு.
பெரிய சைஸ் ஆயிரத்தி ஐநூறு தான் பாரு. பெரிய சைஸ் ஆயிரத்தி ஐநூறு.
இது அந்த பெரிய சைஸ் இந்த கலெக்ஷனு.
ஓ மற்ற அதோட சின்ன சைஸ் இருக்குது ஆயிரத்தி இருநூறுவா லார்ஜ்.
ஓகே
இது மூணு பீஸ் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம். சைஸ் எல்லாமே இருக்குது.
ஓகே. மூணு பீஸ் ஆயிரம்.
ஓ small, medium, large, X L, double X L வரைக்கும் இருக்குது. மூணு பீஸ் ஆயிரம். எல்லாம் மூணு ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்.
ஓகே. சிஆர் செவன் பிராண்டும் இருக்கு.
சிஆர் செவன் பாக்ஸு இது ஆயிரம் ரூபா விற்கிறோம்.
டபுள் ரெண்டு ஆயிரம்.
பாக்ஸில் ரெண்டு இது ஆயிரம் ரூபா.
ஓகே.
அப்படி இருந்தீங்கன்னா இது ஜோ பெண்ட் இது இப்போ இருபத்தி எட்டு சைஸ். இது ரெண்டாயிரம் ரூபா.
என்ன விலை என்ன இது? ரெண்டாயிரம் ரூபா. இதுலேயும் வேறு வேறு கலர்ஸ் வச்சுருக்கீங்க.
முப்பது இன்னும் இதில் வரைக்குது.
ஓகே
டெனிம் வந்து முடிஞ்சுது. டெனிம் போன முறை போட்டது முடிஞ்சு.
ஓகே.
இதில் வந்து உங்களுக்கு முப்பத்தி நாலு. இது வந்து பாருங்கள் நாற்பது சைஸ்.
இப்போதைக்கு பெரிய சைஸ் தான் இருக்கா?
ஓ இப்போதைக்கு நாற்பது இது மட்டும்தான். இது இது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கும்.
என்ன விலை என்ன இதுகள்? மூவாயிரத்தி அஞ்சூறு. ஓகே.
ஓ
இதில் பாருங்க, வேறு வேறு கலர்ஸும் இருக்குது.
லேடிஸ் டெனிமும் இருக்குது.
ஆ, இது லேடிஸுக்கு டென்னிம்ஸ்.
இது வந்து பெரிய கால்.
ஆ ஓகே. பெரிய சைஸ் தான் இருக்குன்னு. இதில் என்ன விலை வரும் இது?
ஓ, இது வந்து சைஸ் ஓகே. இது வந்து உங்களோட கால் வந்து பெருசு. இப்போ வந்து நியூ மாடல். இது ஆயிரத்தி ஐநூறுரூவா.
என்ன விலையில் வரும்? இதில் இருக்கிற எல்லாமே அதானே என்ன?
ஆ, அப்படி இருந்தீங்கன்னா பாப்கார்ன் டிஷர்ட் பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஃபுல் பாட்டம், பெரிய சைஸ்.
இது பெரிய சைஸ் போர்டு ஜீன்ஸ், பெரிய சைஸ் போர்டு.
இது டபுள் எக்ஸல். ஓ, உங்களுக்கு செட்டாக எடுத்தால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா தான் முடியும்.
ஓகே.
ஒரு டிஷர்ட்டும் உங்களுக்கு இது எடுத்து ஃபுல்லாக அடிக்கும் பாருங்கள். டபுள் பாக்கெட் வந்த மாதிரி
இந்த ஜீன்ஸ் ப்ளஸ் அந்த டிஷர்ட் ஃபுல்லு ரெண்டும் எடுத்தால் எவ்வளோ வேணும்?
ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறு.
இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. மொத்தம் ஆயிரத்தி நானூறுரூவாய்க்கு இதோட சின்ன சைஸ்.
ஓகே.
வேண்டிய கலர் இருக்குது உங்களுக்கு. அதில் டிஷர்ட்டுக்கு மெச்சா எடுக்கணும். இல்லை எல்லா சைஸ் ஆ எல்லா சைஸும் மீகி.
சைஸ் கலர் எல்லாமே இருக்கு என்ன?
ஒரு பிரிண்ட் வந்தது மீகி,
ஓகே
பிரிண்ட்டும் மீகி.
ஓகே
இந்த மாதிரி பிரிண்ட், இதில் பிரிண்ட், இதில் பிரிண்ட், அப்படி இந்த இதில் பிரிண்ட். வேண்டிய கலர் சீக்கிரம் இருக்குது. அப்படி இருந்தால் பொட்டம் இது வந்து ட்ரிபிள் எக்ஸ்எல், ட்ரிபிள் எக்ஸ்எல் பெரிய சைஸ்.
ஓகே.
ஆனால் நாற்பத்தி ரெண்டு சைஸுக்கு போடலாம்.
இது என்ன இது விலை என்ன?
இது வந்து ஆயிரத்தி இருநூறுவா ட்ரிபிள் எக்ஸ்எல் மட்டும்.
ஓகே.
மற்ற எல்லாமே ஆயிரம் ரூபா. இது டபுள் எக்ஸ்எல்.
இது இதுவும் ஸ்ட்ரெச்சிங் மெட்டீரியல் தானே என்ன?
இது மாஸ் மெட்டீரியல். இது வந்து ஸ்போர்ட்ஸ் மெட்டீரியல் மாதிரி மாஸ்டு.
ஆ ஓகே ஓகே.
இதெல்லாம் ஆயிரம் ரூபா தான். டூ எக்ஸ்எல், டூ எக்ஸ்எல்லேருந்து எக்ஸ்எல் லார்ஜ் மீடியம் சைஸ் இருக்குது.
ஆ இதுலேயும் வேறு வேறு கலர்ஸ் வச்சுருக்கீங்க.
ஓ, இதுலேயும் கலர் சீக்கு. சாதாரண இதில் ஒரு அஞ்சு கலர் ஆறு கலர் வரும். ஓட்டி இது பாருங்க, நிறைய பாருங்க. Double X L, X L, large, medium அப்படி ஒரு சைஸ் இருக்குது. அதில் காட்டின ஃபஸ்ட்டு காட்டின ட்ரிபிள் எக்ஸ்எல்ல சின்ன சைஸ்.
ஓகே.
இது லார்ஜ் மீடியம் அப்படி ஒரு சைஸ் இருக்குது. இதெல்லாம் ஆயிரம் ரூபா தான்.
நல்ல துணியே நினைக்கிறேன்.
ஓ, அடுத்து அவங்க சில இப்படி கேட்பாங்க இந்த மெட்டீரியலில் கொஞ்சம் தடிப்பமான மெட்டீரியலில்.
ஆமாம். ஓ, ஆயிரம் ரூபா.
அதே மீ அதுவும் ஆயிரம் ரூபா தான். ஓ
இதுலேயும் எல்லா சைஸ்லேயும் இருக்கு.
ஓ இதுலேயும் சைஸ் இருக்குது. அடுத்து உங்களுக்கு காலுக்கு ட்ரிப் வராமல் இப்படியும் கேட்குறது, இப்படியும் கேட்பாங்க. காலுக்கு ட்ரிப் வராமல் போடுறது. இதெல்லாம் ஆயிரம் ரூபா தான். இதுலேயும் சைஸ் இருக்குது,
வேறு கலர்ஸும் இருக்கு.
கலர்ஸ் இருக்குது, சைஸ் இருக்குது, இதில் கலர்ஸ் எல்லாம் இருக்குது. அப்படி வந்தீங்கன்னா இன்னொரு இந்த மெட்டீரியல் பாருங்க. இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்கிறது. ஆனால் இந்த மெட்டீரியல் வந்து நல்ல மெட்டீரியல், நல்ல ஸ்ட்ரெச் ஆகும். அடுத்தது இது பாருங்க, மெட்டீரியல் தொட்டு பாருங்க.
ம், நல்ல சாஃப்டான.
ஸோ இதில் கலர்ஸ் இருக்குது.
என்ன பிர என்ன ப்ரைஸ் என்ன இது?
இது ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஆயிரத்தி ஐநூறு தானா?
ஆ ஆ நல்ல மெட்டீரியல் இது.
சைஸ் கலர்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க.
சைஸ் கலர்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓகே.
அடுத்தது இது அறநூறுவா இந்த ஷோர்ட்ஸ். இதில் உங்களுக்கு நாலு கலர் எடுக்கலும். இந்த கலர், அடுத்தது இதில் டபுள் கலர் உண்டு, இது பிளாக் ப்ளூ இருக்குது, இந்த கலர் உண்டு இது.
பட்டர் கலர் மாதிரி என்ன?
ஓ இதெல்லாம் அறநூறுவா தான் இந்த கலர்ஸ் எல்லாம்.
ஆ,
அதில் சைஸ் இருக்குது உங்களுக்கு ஸ்மால், மீடியம், லார்ஜ், எக்ஸல் அப்படி இருக்குது. இதெல்லாம் அறநூறுவா. அடுத்தது அந்த கார்டன் இது வந்து ஐநூறுரூவா. ஸ்போர்ட்ஸ் ஷோர்ட்ஸ் மாதிரி இது ஸ்மால் சைஸ். இதில் பெரிய சைஸும் இருக்குது. இதில் கலர்ஸ் இருக்குது. இதெல்லாம் ஐநூறுரூவா தான். ஃபுல்லாக எல்லாமே ஐநூறு.
இது டபுள் கலர்.
ஓ டபுள் கலர். இதில் உங்களுக்கு ரெட் வந்தது, ப்ளூ வந்தது மீ. இந்த அதில் பெரிய சைஸும் இருக்குது. இதெல்லாம் ஐநூறுரூவா. இதெல்லாம் ஐநூறு.
என்ன சைஸ்ன்றாலும் அஞ்சூறுரூவா தானே என்ன?
ஓ அடுத்தது அட்ஜஸ்டபிள் தான், உங்களுக்கு உள்ளுக்கு ஃபிட் பண்ணிக்கலாம் கட்டி.
ஓகே.
அடுத்தது அப்படி வந்தீங்கன்னா இங்கெல்லாம் ஸ்கர்ட் இது பாருங்க. ஸ்கர்ட் இது வந்து ஐநூறுரூவா. டபுள் கலர் இது ஐநூறுரூவா இந்த ஸ்கர்ட். இதில் உங்களுக்கு கலர்ஸ் நிறைய கலர் இருக்குது. வேண்டிய கலர்ஸ் இருக்குது. ஒயிட்டும் இருக்குது, எல்லா கலரும் இருக்குது.
இது கேர்ள்ஸுக்குரிய பட்டமா?
ஓ இது கேர்ள்ஸ், இது கேர்ள்ஸ் பொட்டம் இருக்குது. மூணு பீஸ் ஆயிரரூவா.
மூணு பீஸ் ஆயிரம். ஓ,
மூணு பீஸ் ஆயிரரூவா. சுதமாக பதினாறு வயசு பதினஞ்சு வயசு ஆகுது போடையும்.
இதில் மூணு வெரைட்டியில் இருக்கு. என்ன இதில் உண்டு, ஒயிட்டில் ஒன்று வச்சுருக்கீங்க.
ஓ இந்த கலர் ஒன்று, ஒயிட் ஒன்று வந்து. ஓ அதுக்கு மெச்சா உங்களுக்கு ப்ளவுஸும் எடுக்கலும்.
ஓகே.
ப்ளவுஸ் எல்லாம் ஐநூறுரூவா. சின்ன சைஸுக்கு மூணு பீஸ் ஆயிரரூவா. மீடியம் சைஸ் இது வந்து எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல்லாம் ஐநூறுரூவா.
ஓகே.
இதெல்லாம் ஐநூறுரூவா.
இதில் இருக்கிற எல்லாமே அஞ்சூறு தானே என்ன?
ஐநூறுரூவா இதில் உள்ளது.
இதில் பாருங்க, அப்படியே குவிச்சு வச்சு கிடக்கு. நீங்கள் வந்து பார்த்து எடுக்கலாம்.
இந்த பாருங்கள், சின்ன பிளாஸா ஆகிது. பிளாஸாலாம் எல்லாம் ஐநூறுரூவா தான். பாருங்கள், இதெல்லாம் ஐநூறுரூவா.
அஞ்சூறுரூவா.
ஐநூறு இது ஐநூறுரூவா. இதெல்லாம் எல்லாம் ஐநூறு.
இதில் வேறு வேறு டிசைனுகள் பாருங்க.
ஓ
இதுகளும் அதே தானே என்ன?
ஓ எல்லாமே அதே தான். இதெல்லாம் அவ்வளோ பிரிண்ட் தான், எல்லாம் டிசைன் தான்.
பாருங்க இவ்வளோ இருக்காண்டு நிறைய கலெக்ஷன் இருக்குது.
இதெல்லாம் ஐநூறுரூவா.
இங்கெல்லாம் இருக்கு என்ன இது?
ஓ ஃபுல்லாக எல்லாமே ஐநூறுரூவா தான். அதில் உங்களுக்கு தனி கலர் எடுக்கணும்னா அப்படி பிளாக் ஒயிட் இந்த கலர் எடுக்கணும்.
ஆ, இங்கே தனி கலர்லாம் இருக்கு என்ன?
இதுவும் ஐநூறு. ஓ இதெல்லாம் ஐநூறு.
அடுத்தது வந்து இது வந்து பிளாசா. பிளாசா பெரிய சைஸ்.
சரியா.
முன்னுக்கு பார்த்தீங்க அறநூறோட பிளாசா.
ஆ
அதே மாதிரி தனி ஒயிட் பிளாக் வந்தது, தனி ஒயிட் பிளாக். இது வந்து சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குது.
சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா.
ஓ அடுத்தது சின்ன கலருக்குரிய ஓ இது பெரிய சைஸ் லெகின்ஸ் இதெல்லாம் பாருங்கள்.
இது லெக்கின்ஸு.
இது வந்து டூ, இது வந்து மீடியம், மீடியம் இது வந்து மீடியம். இதெல்லாம் அறநூறுவா தான் மீடியம்.
ஓகே,
மீடியம் சைஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் ஈகி எல்லாமே அறநூறுவா.
எல்லாமே அறநூறுவா.
வேண்டிய கலர்ஸ் ஈகி, சைஸும் ஈகி, எல்லாமே அறநூறுவா
சைஸும் இருக்கு என்னென்ன இதெல்லாம் லெக்கின்ஸ் கலெக்ஷன்ஸ்.
அறநூறுவா. இதில் பிளாக் ஒயிட் ஈகுது, எல்லாம் அறநூறுவா. அடுத்தது அது இதெல்லாம் அவங்களோட சின்ன சைஸ் சின்ன ஆக்களுக்கு இது வந்து நானூறுரூவா.
ஓகே ஓகே,
இந்த சைஸ் இது வந்து நானூறுரூவா. எக்ஸ்எல் நான் இது நானூறுரூவா.
இந்த செக்ஷன் ஃபுல்லாகவே சின்னாக்கள். என்ன
அடுத்து அதை விட கொஞ்சம் சின்ன சைஸ் இது வந்து மூணு பீஸ் ஆயிரரூவா.
மூணு பீஸ் ஆயிரம். ஓகே,
மூணு பீஸ் ஆயிரரூவா. மூணு பீஸ் ஆயிரம். இது இந்த சைஸ் அதில் மூணு பீஸ் ஆயிரரூவா. அதோட சின்ன சைஸ் ஒன்று இது இருநூறுவா.
இருநூறுவா.
இது இருநூறு, மூணு ரெண்டு பீஸ்.
வேறு கலர்ஸ் இங்கே பாருங்க, நிறைய கலர்ஸ் எல்லாம் இருக்குது.
ஓ கலர் இருக்கு, உங்களுக்கு வேண்டிய கலர் இருக்கு. சின்ன கலர் தானே, கலர்ஸ் நிறைய இருக்கு. அதேமாதிரி அவங்களுக்கும் பெரிய சைஸ்லேயும் இருக்கு அவங்களுக்கு வேண்டிய கலர். சின்ன கலர் ஷோர்ட்ஸ் இருக்குது, ஒயிட் பிளாக்.
என்ன விலையான இதெல்லாம்?
இது நூறுரூவா.
நூறுரூவா.
அப்படி இங்கெல்லாம் வந்தீங்கன்னு சொன்னால் இது வந்து சின்ன பிள்ளைகளுக்கு போடக்கூடிய ஃபுல்
சின்ன பிள்ளைங்க. ஓகே ஓகே,
கலெக்ஷன், சின்ன கலர் வீட்டில் போடக்கூடிய கலெக்ஷன். இதெல்லாம் இருநூறுவா ஒரு பீஸ்.
ஒரு பீஸ் இருநூறுவா. என்ன மூணு எடுத்தா அஞ்சூறுரூவாயோ?
இருநூறுவா சின்ன. இது இது மூணு பீஸ் ஐநூறுரூவா.
ஆ, இந்த செக்ஷன்.
ஆம் காட். அடுத்தது அதில் ஷோர்ட்ஸ் இது மூணு பீஸ் ஐநூறுரூவா. இந்த சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் ஷோர்ட்ஸில் சாதாரணமாக ஒரு வயசுலேருந்து ரெண்டு மூணு வயசு வரைக்கும் போடலாம்.
ஓகே ஓகே
இதெல்லாம் மூணு பீஸ் ஐநூறுரூவா.
ஓகே, நான் இதில் மூணு பீஸ் அஞ்சூறுரூவா. இந்த ஷோர்ட்ஸ் இதில் பாருங்க, நிறைய வகைகள் இருக்கு. அதே நேரம் இங்கே அந்த ஆம்கட் பெனியனும் பார்த்தீங்கன்னா மூணு பீஸ் அஞ்சூறுரூவா.
அதே மாதிரி இது மூணு பீஸ் ஆயிரரூவா. இந்த சாரி இது மூணு பீஸ்.
இது வந்து எத்தனை வயசுக்குரியது?
இது வந்து அஞ்சு ஆறு வயசு ஏழு வயசு வரைக்கும் போடலாம். இதில் உங்களுக்கு ஓ
இது வந்து மூணு பீஸ் ஆயிரம் ரூபாய். இதுலேயும் நிறைய வெரைட்டி கலர்கள் டிசைன்கள்லாம் இருக்கு.
ஸோ இதெல்லாம் ஷோர்ட்ஸ். அடுத்து இது நாலு பீஸ் ஆயிரம் ரூபா இந்த சைஸ்.
இது நாலு பீஸ் ஆயிரம். என்ன
அது மாதிரி ரெண்டு வயசு ரெண்டு வயசு அளவுக்கு போடணும். இந்த இந்த சைஸ்னால் நாலு.
இது என்ன ஜீன்ஸ் மாதிரி இருக்கு என்ன ஃபுல்லாக இது
ஓ இது வந்து பொட்டம், சின்னாங்கல்ல பொட்டம்.
பொட்டம். ஓ,
இது நீங்களும் போடணும்.
இதுலேயும் நிறைய வெரைட்டியில் இருக்கு. என்ன
ஓ இதில் அடுத்து அதை விட கொஞ்சம் பெரிய சைஸ் அடுத்து முந்நூற்றம்பது நானூறு அப்படி வரும். இதெல்லாம் அப்படி ஒரு ஒரு விலைக்கு இருக்குது.
ஓகே,
அதில் உங்களுக்கு சின்ன கலர் பொட்டம்ல பெரிய சைஸ்லேருந்து அப்படியே இருக்கும் பொட்டம்.
பொட்டம். ஓகே, பெரிய கொஞ்சம் பெரிய அடுத்த பெரிய சைஸ்.
ஓ சைஸ் வரும். ஓ பெரிய கலர். ஆ இதெல்லாம் இப்போ சாதாரணமாக மீடியம் அறநூறு எழுநூறு அப்படி வரும்.
என்ன விலை என்ன அது?
மீடியம் லார்ஜ் அப்படி வரும். இதெல்லாம் அறநூறுவா. இதெல்லாம் அறநூறுவா.
அறநூறுவா. ஆ,
இதில் சைஸ் இது இது வந்து பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது இதில் சைஸ். இதெல்லாம் அறநூறுவா.
இதில் இருக்கிற எல்லாமே அறநூறுவா. என்ன
அறநூறுவா அந்த சைஸ்.
அடுத்தது பெல் ஷோர்ட்ஸ் இருக்குது சின்ன கலர். இது வந்து நான் கொடுக்குறோம் சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறோம். ரெண்டு பீஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதில் வேண்டிய கலர்ஸ் உங்களுக்கு கிடக்கு. அடுத்தது மெயினாக வந்து இந்த ஜோகா பேண்ட், சின்ன கலர் ஜோகா பேண்ட். இந்த பாருங்க, பெல் பெல்ட்ஸ் வந்த ஜோகா பேண்ட். இது இது வந்து பத்து எட்டு எட்டு சைஸ்லேருந்து எட்டு பத்து பன்னெண்டு பதினாலு அப்படி வரைக்கும் இருபத்தெட்டு முப்பது பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
என்ன விலை வருமாண்ணா இதுகளெல்லாம்?
இதெல்லாம் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம். பத்து பன்னெண்டெல்லாம் அதில் விலையும் போட்டி இருக்குது.
ஓகே, இங்கே என்ற சைஸ் விலை என்ன?
ஓ அதில் வந்து ஆயிரத்தி இருநூத்தம்பது ரூபாய் நான் ஆயிரம் ரூபா கொடுப்போம் பத்து சைஸ்.
ஓகே, இதில் போட்டதை விட குறைச்சி தான் கொடுப்பீங்க என்ன?
ஓ குறைஞ்சது.
ஓகே,
அடுத்தது இது நாலு பீஸ் ஆயிரம் ரூபா. இந்த ஷோர்ட்ஸ் நாலு வீட்டில் போடக்கூடிய ஷோர்ட்ஸ் நாலு பீஸ் ஆயிரம் ரூபா.
இதில் பார்த்தீங்கன்னா இந்த
பாருங்கள், எல்லாம் கலர் செய்யுது. பிளாக்கும் இதுவும் மூணு நாலு கலர்ஸ் செய்யுது. ஆனால் நாலு பீஸ் ஆயிரம் ரூபா. அடுத்து இது டெனிம் இருக்குது. டெனிம் ஷோர்ட்ஸ் இது மூணு பீஸ் ஆயிரம் ரூபா.
சனி மூணு பீஸ் ஆயிரம் என்ன?
மூணு பீஸ் ஆயிரம் ரூபா.
இதுலேயும் வேறு வேறு கலர்கள் இருக்குமே என்ன?
இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது. இந்த கலர் உண்டு, இந்த கலர் உண்டு.
ஓகே,
அடுத்து பாப்கார்ன் பொட்டம் இருக்குது. பாப்கார்ன் பொட்டம் இது அறநூறுவாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது விலை. ஸ்மால் சைஸ் அறநூறுவா அப்படி வரும். வேண்டிய கலர்ஸ் இதுக்கு மெச்சா டிஷர்ட்டும் மீகி செட்டாக எடுக்கலும் டிஷர்ட் ஷோர்ட்ஸ் அப்படி இது பொட்டம்.
எல்லாமே பாப்கார்ன் மெட்டீரியல்.
ஓ இதெல்லாம் பாப்கார்ன் மெட்டீரியல். இது வந்து இந்த ஷோர்ட்ஸ் இது வந்து சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா வரும். அது ஸ்போர்ட்ஸுக்கு போடக்கூடிய ரன்னிங் போடக்கூடிய ஷோர்ட்ஸ் சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதில் சைஸ் வந்து லார்ஜ் மீடியம் எக்ஸல் இருக்குது. இதில் வந்து ஆயிரம் ரூபா. இந்த ஷோர்ட்ஸ் எல்லாம் டுவெல் ஷோர்ட் எல்லாம் ஆயிரம் ரூபா. இதில் வேண்டிய சைஸ் இருக்குது இருபத்தெட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தாறு வரைக்கும். முப்பத்தாறு ஆயிரத்தி இருநூறுவா. மற்ற எல்லாம் ஆயிரம் ரூபா. அப்படி வந்தீங்கன்னா சின்ன கலர் டிஷர்ட் இருக்குது. இதெல்லாம் சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கும். கலர் டிஷர்ட் சின்ன கலர் சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா. இதில் வேண்டிய சைஸ் இருக்குது. எக்ஸஸ்லேருந்து டபுள் எக்ஸ்எல் வரைக்கும் இருக்குது. இதெல்லாம் சோடி ஆயிரத்தி ஐநூறு. இல்லை அதே டிஷர்ட் தான், அது லூஸ் தான்.
அது டிஷர்ட் தான் இதில் பேக்கெட்டில் இருக்கு என்ன?
அது இதான் சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா.
சோடி ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
அடுத்து அப்படி வாங்கினா சில பாப்கார்ன் டீஸ் அதில் பொட்டம் இருக்குது. அதுக்குரிய டிஷர்ட் இதில் இருக்குது சின்ன கலர்.
ஆ,
இது ஐநூறுரூவா சின்ன கலர். இந்த சைஸ் எக்ஸஸ். இந்த பாருங்க, இதில் எக்ஸஸில் இல்லை இருக்குது. இந்த அதுக்கு தனி பிளாக்கு மிகும்.
வேறு வேறு கலர்கள்ல இருக்கு. ஓகே,
இதில் இன்னும் அப்டேட் ஆகும் வந்துட்டு இருக்கு. நான் இந்த வார மாதம் ஃபுல்லாக நிற்போம் இங்கே. இது அதில் பெரிய சைஸ்லேயும் இருக்குது.
இந்த பார்த்தீங்கன்னா small size, இதுலேயும் வேறு வேறு கலர்களில் வச்சுருக்கிறீங்க என்ன?
இது small size, medium size. ஆ அது பொட்டமுக்கு மெச்சா எடுக்கலும்.
ஆ, இதோட ப்ரைஸுகள் என்னென்ன?
இது வந்து ஐநூறு, அறுநூறு, எழுநூறு அப்படி வருது.
ஓகே. ஓ
எண்ணூறுரூவா வரைக்கும் இருக்குது இதில். அப்படி வந்தீங்கன்னா சின்ன அகல கொட்டன் டிஷர்ட் இருக்குது. இதெல்லாம் ஐநூறுரூவா பாருங்கள். இதை பாருங்கள், இதெல்லாம் ஐநூறுரூவா. இது ஆறு வயசு ஏழு வயசு அளவுக்கு போடணும் இந்த சைஸ். அப்படி வந்தீங்கன்னா இல்லை நான் இல்லை சார் எக்ஸஸ் காட்டினதில் அதை விட கொஞ்சம் சின்ன சைஸ். இது அறநூறுரூவா.
அறநூறு. ஆ
அறநூறுவா. இல்லை பின்னுக்கு பிரிண்ட் வந்தது.
இதுலேயும் வேறு கலர்ஸ்லேயும் இருக்கு.
கலர்ஸ் ஐயோ உங்களுக்கு கலர்லாம் இருக்குது. இந்த இதுவும் அதே சைஸ் தான். அப்படி வந்தீங்கன்னா இது வந்து மீடியம் சைஸ். இதில் இந்த மீடியம் இதெல்லாம் வந்து நானூற்றம்பது ரூபா மீடியம் சைஸ். இது ஸ்மால், இது அதில் சின்ன சைஸ், இது நானூறுரூவா. இதுலேயும் கலர்ஸ் கிடக்கு. இந்த இதெல்லாம் நானூறுரூவா. அதை விட சின்ன சைஸ் ஒன்று எக்ஸஸ். இதில் மூணு பீஸ் ஆயிரம் ரூபா கொடுக்குறோம்.
இது மூணு பீஸ் ஆயிரம்.
ஓ, தனி இடத்த முந்நூற்றம்பது, மூணு பீஸ் ஆயிரம் ரூபா. இதுலேயும் கலர்ஸ் இருக்குது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மற்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.